என்ன மாதிரி ஒரு வயசு பொண்ணுக்கே காசு மட்டும் இருந்தா போடுமா கூட அது இவ்வளவு நல்லா தேடி உங்களை கண்டுபிடிச்சேன் நீ ரொம்ப பெருசா இருக்கானே அந்தாலிப் போएंगे இங்க அதோ கண்டு குடிச்சிட்டு பாரு கொஞ்சம் இறங்க இதோ வந்துடறேன் Thank you ka'u ka'u

நேற்று நல்லா இல்ல சுத்தமா நல்லா இல்ல என்னமோ சொல்லலாம் நீங்க வேற என்னமோ சொல்றீங்க நீ அங்க வரியா

Foreign> <S <s 이 n a c h o a 아 d Engiya dance kanga engi thank you the love marketachatni agidone oh god gaa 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 வாங்க என்ன இன்னைக்கு மத்தியானத்திலே வந்துட்டீங்க என்ன கிண்டல் பண்றீங்களா பாத்ரூம்ல இருந்து இப்பதான் இப்பதான் வந்தேன் என்னடி சத்தம் அது வந்து டிவி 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 டிவில படம் போடுறாங்க

மாமானா, மச்சானா ஹூ த பிளடி ஹெல் ஆர் யூ மேன் ஏய் ஹேய் உனக்கு கேட்சபனி உங்களுக்கு மேன் தர்னும் குஸ்தி உனக்கு தெரிஞ்சதெல்லாம் குஸ்தி நைட்ல வர வேண்டியது பகல்லே வந்து தேஜோர் பண்றே ஆ நம்ம கட்டபொம்மல் லடி இது டிவி கட்டபொம்ம

பிளஸ் இப் பிளஸ் பா ஈக்வல் அப்பா நோ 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 பக்கத்து தாத்தா பார்த்து காப்பி எடுக்க கூடாது அடுத்த வார்த்தை எழுதிக்குங்க சாப்பிடுங்க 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 இப்போ கட்சி வார்த்தை எழுதிக்கோங்க இந்தியா பாருங்க இந்தியா வச்சுக்கோங்க இதுக்கு கீழே இருக்குது ஸ்ரீலங்கா கொஞ்சம் அப்படியே தள்ளி இப்படி நேரம் இங்க வந்தா இதோ கடல்ல இதுகிட்டே அந்த மாதிரி இருக்கும் இன்னைக்கு கொஞ்சம் அந்த மாதிரி தள்ளி போயிடுச்சு மன்னிக்கணும் இத்துடன் நம்ம தொலைக்காட்சி நிகழ்ச்சி நாம முடிச்சுக்கிறோம் வணக்கம் வண்கம் வணக்கம் வணக்கம் ஒரே பாவாடியா இருக்குதே டான்சே போற மாதிரினா இஸ்ல இஸ்ல இங்க அந்த பந்த அப்டாவா நோ வென் இன் அது ஓ ஷிட் நான் தவறுவே அம்மா தூக்கம் போச்சேடி அம்மா போச்செடி எம்மா ரொம்ப நாளைக்கு அப்புறம் மத்தியானம் ஊக்க பாரு எங்க போய் பாரு எங்க இருக்கிற புருஷங்கள அறிவே கிடையாது எக்ஸசைஸ் பண்ற இரும்பெல்லாம் தலைகானு கிடைல வைக்கிறது மூளைய கலக்கி போச்சு எங்க அந்த பேமானி பாத்ரூம் போயிருக்காரு என்னது குழப்பிச்சிச்சா இல்ல அவரு வாய் கோப்பிளிக்கிறாரு எதுக்கு அவசியம் தெரியணும் உம் பாத்துக்குமா உம்